Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா வந்து இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பாக நாடு முழுவதும் ஒரு அலை கிளம்பியிருக்கு அப்படிங்கிறத ஜனநாயக சக்தி மத்தியிலையும் எதிர்கட்சி மத்தியிலையும் ஒரு அலை கிளம்பியிருக்கு கிளம்பியிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகத்திற்கு எதிரான வக்ஃப் சட் சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும், இந்திய அரசியலமைப்பு மாண்பை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்ற தலைப்புல வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் தலைமையில வந்து இந்த அறிக்கை விடப்பட்டிருக்கு. முக்கிய குறிப்புகளை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஒன்றிய பாஜக அரசால் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃப் சட்ட திருத்த மசோதா மதசார்பற்ற இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை கொள்கையும் அரசியலமைப்பின் மாண்பை மீண்டும் ஒரு முறை கேள்விக்குறியாக்கியுள்ளது அப்படிங்கிற வந்து விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு அஞ்சு விஷயத்தை மட்டும் குறிப்பா பார்க்கலாம். அப்புறம் இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களின் வழிபாட்டு முறையிலான பண்பாட்டு வாழ்வியை பின்பற்றும் அனைத்து உரிமைகளையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இஸ்லாமிய தனி உரிமை சட்டங்கள் வழியே அடிப்படை உரிமையை அங்கீகரிக்கிறது. வக்ஃப் வாரிய சட்டம் என்பது முஸ்லிம்களின் இறையியல் வாழ்வு மற்றும் பொருளாதாரத்தோடு பின்னி பிணைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பாஜக ஒன்றிய அரசு மேற்கொண்டு வரும் பெரும்பான்மைவாத மற்றும் பிளவுவாத அரசியலானது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தொடர்ச்சியான பாதுகாப்பற்ற நிலையில் அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற ஒரு பதினாறு அம்சத்துல வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து எப்படி பார்க்குறோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது குறிப்பா இன்றைய சட்டம் நிறைவேற்றப்பட்டதுங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்பட்டிருக்கு. ஜனநாயக ஜனநாயக சக்திகள் மத்தியில, எதிர்கட்சி மத்தியில, மக்கள் மத்தியில, குறிப்பா இஸ்லாமிய அமைப்பு மத்தியில மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பார்க்கும்போதுல இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது ஒரு நல்ல விஷயமா நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம ஸ்டேட்மெண்ட் விடுறது மட்டும் இல்லாம முக்கியமா நாளைக்கு வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அடையாள ஆர்ப்பாட்டம் வந்து வெற்றி கழக தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த நிலையில வந்து தொடர்ச்சியா வந்து தமிழக அரசியல்லையும் சரி இந்திய அரசியல்லையும் சரி ஒரு அரசியல் கட்சி துவங்கியிருக்காங்க, திரு விஜய் அவர்கள் வந்து துவங்கியிருக்காருங்கிற அடிப்படையில இந்த மாதிரி விஷயங்களுக்கு குரல் கொடுக்கறது, இதுக்காக வந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் போன்ற ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா தமிழக சூழலையும் சரி இந்திய சூழலையும் சரி இந்த சட்ட திருத்த மசோதாங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். இந்த அடிப்படையில தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். அண்மை இப்போ நேற்றையிலேருந்து இன்றையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், மிகப்பெரிய தாக்கத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்குதான். அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனுடைய நாளை வந்து அந்த ஏப்ரல் நாலாம் தேதி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக வந்து நம்ம இதில் இன்னொன்று என்ன விஷயம் சொல்ல வரோம்னா, இந்த ஆர்ப்பாட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள் மட்டும் இல்லாமல் திரு விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களும் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான சமூக சீர்கேடு, அதாவது சமூகத்திற்கு எதிரான சிறுபான்மையருக்கு எதிரான இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள், மக்களுக்கு எதிரான இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள் போன்ற இந்த ஒன்றிய அரசின் தொடர் நடவடிக்கையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறதுங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அதில் வந்து குறிப்பாக தலைவர்கள் வந்து கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறது ஒரு கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான். மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.